மக்களே, மிக கவனமாக கேளுங்கள். ஏனெனில் இந்த ஆண்டுக்கு பிறகு இந்த இடத்தில் உங்களை நான் சந்திப்பேனா என்று எனக்கே தெரியாது. மக்களே, இந்த துல்ஹஜ் மாதத்தையும் இந்த நாளையும் இந்த மக்கா நகரையும் புனிதமாக கருதுவது போல் உங்களின் ஒருவர் மற்றவரின் உயிரையும் பொருளையும் மனதையும் புனிதமாக கருதுங்கள். ஒருவர் குற்றம் செய்தால் அக்குற்றத்துக்கு தண்டனை அவருக்கே வழங்கப்படும், அவரது உறவினர்களுக்கு அல்ல. தந்தை தன் பிள்ளைக்கு அநியாயம் செய்ய வேண்டாம், பிள்ளையும் தன் தந்தைக்கு அநியாயம் செய்ய வேண்டாம். தந்தையின் குற்றத்திற்காக பிள்ளையே அல்லது பிள்ளையின் குற்றத்திற்காக தந்தையே தண்டிக்கப்பட மாட்டாது.
அறிந்து கொள்ளுங்கள், அறியாமை காலத்தில் அனைத்து செயல்களையும் நான் என் கால்களுக்கு கீழ் புதைத்து அழித்து விட்டேன். அறியாமை கால கொலைகளுக்கு பழிவாங்குவதை விட்டுவிட வேண்டும். முதலாவதாக என் குடும்பத்தில் கொலை செய்யப்பட்ட ரபிஆ இப்னு ஹாரிஸின் மகனுக்காக பழிவாங்குவதை நான் விட்டு விடுகிறேன். அறியாமை கால வட்டியும் தள்ளுபடி செய்யப்பட்டது. முதலாவதாக நான் என் குடும்பத்தாரின் வட்டியிலிருந்து அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிபுக்கு உரித்தான வட்டியை முழுமையாக தள்ளுபடி செய்கிறேன்.